அட்சய திருதியை அன்று இதை மட்டும் வாங்கினால் போதும், வீட்டில் செல்வ வளம் பெருகும். அட்சய திருதியை என்றால் தங்கம் வாங்க வேண்டும் என்றுதான் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இது உண்மையல்ல. அட்சய திருதியை நாளில் இந்த சில பொருட்களை கண்டிப்பாக வாங்க வேண்டும், தானங்கள் செய்ய வேண்டும். இதைத்தான் சாஸ்திரங்கள் வலியுறுத்துகின்றன. இதனால் நம் சந்ததியினர் நிறைவான வாழ்க்கையை வாழ்வார்கள் என்பது ஐதீகம். ஓம் நமசிவாய வாழ்க. ஆன்மீக அன்பர்களுக்கு நமஸ்காரம். நமது காணொளிகளை தொடர்ந்து காணுங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சித்திரை மாதம் அமாவாசையை அடுத்த மூன்றாம் நாள் வரும் திதி அட்சய திருதியை. இந்த ஆண்டு மே மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. மகத்துவம் வாய்ந்த இந்த திருநாளன்று எந்த செயலை துவங்கினாலும் அது முழுமையாக வெற்றி பெறும் என்பது ஐதீகம். அட்சயம் என்றால் தேயாது, குறையாது, வளர்தல் என்று பொருள். எல்லா நலன்களையும் குறைவில்லாது அள்ளிக் கொடுக்கும் இந்த திருதியை நாளன்று புதிய பொருட்கள் வாங்கி தானங்கள் செய்து புண்ணியத்தைப் பெறுவது மிகவும் சிறப்பு. அட்சய திருதியை அன்று அதிகாலையிலேயே எழுந்து நீராடிவிட்டு பூஜை அறையில் நீங்கள் பூஜை செய்யும் இடத்தில் கோலமிட வேண்டும். அதன் மேல் வாழையிலை ஒன்றினை வைத்து இலையின் நடுவே கொஞ்சம் பச்சரிசியை பரப்பி அதன் மேல் ஒரு செம்பில் நீர் நிரப்பி மாவிலை மஞ்சள் தடவிய தேங்காய் வைத்து கலசமாக்குங்கள். கலசத்தின் அருகே ஒரு படியில் நெல்மணிகளை நிறைத்து வைக்க வேண்டும். அதன் பின் கலசத்திற்கு பொட்டு பூ வைத்து ஸ்ரீலட்சுமி நாராயணர் படம் இருந்தால் அதற்கும் பொட்டு பூ வைத்து குத்துவிளக்கை ஏற்றி வைக்க வேண்டும். அத்துடன் புதிதாக வாங்கிய பொருளை கலசத்தின் முன்பாக வைக்க வேண்டும். எந்த பொருளை வாங்கணும் என்பதை கடைசியில் இருக்கிறது. அந்த பொருள் விலை உயர்ந்த பொருளாகத்தான் இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. இப்படி செய்வதால் அஷ்டலட்சுமி உங்கள் இல்லம் தேடி வருவாள் என்பது நம்பிக்கை. பின்னர் முழு மனதுடன் இறைவனை வழிபட்டு குடும்பம் செழிக்க வேண்டி பிரார்த்தனை செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த ஸ்லோகம் சொல்லி வணங்குவது மிகவும் சிறப்பு. பாடல்களை பாடி பாயாசம் அல்லது சர்க்கரை கலந்த பால் வைத்து நைவேத்தியம் செய்து பிறருக்கு பிரசாதம் தந்துவிட்டு மதியம் உணவு சாப்பிடுங்கள். மாலையில் கோவிலுக்கு செல்வது நல்லது. அருகில் உள்ள சிவாலயம், பெருமாள் கோயில் என்று உங்களால் இயன்ற கோவிலுக்குச் சென்று தரிசனம் செய்ய வேண்டும். அதன் பின்னர் வீட்டுக்கு வந்து மீண்டும் தீப ஆராதனையை கலசத்துக்குச் செய்துவிட்டு கலசத்தினை வடக்கு பக்கமாக நகர்த்தி வைக்க வேண்டும்.
கலசத்தினை நகர்த்துவது விரதத்தினை நிறைவு செய்துவிட்டதாக அர்த்தம். முக்கியமாக தங்கம் மட்டுமே வாங்க வேண்டும் என்றும், தங்கம் வாங்கினால்தான் தங்கும் என்றும் அது மென்மேலும் பெருகும் என்பதில்லை. அன்றைய தினம் என்ன வாங்கினாலும் அது பல மடங்கு பெருகும். வாங்க வேண்டிய புதிய பொருட்கள். உண்மையில் அட்சய திருதியை அன்று வெள்ளை நிற பொருட்கள்தான் புதியதாக வாங்க வேண்டும். உப்பு, அரிசி, தயிர் அல்லது வெள்ளை நிற ஆடைகள், ஏதாவது ஒரு சிறு பாத்திரம் என எதை வேண்டுமானாலும் வாங்கலாம். நீங்கள் புதிதாக ஏதேனும் தொழில் தொடங்க விரும்பினாலோ அல்லது நீங்கள் விரும்பும் வாழ்க்கை தொடர்பான விஷயங்கள் போன்றவை செய்ய அந்நாள் உகந்தது. அந்த நாளில் நீங்கள் செய்யும் எந்த புதிய தொடக்கமும் எதிர்காலத்தில் உங்களுக்கு செழிப்பை கொடுக்கும். அட்சய திருதியை அன்று செய்யக்கூடாதது. குடும்பத்தில் உள்ளவர்கள் கோபம், மனஸ்தாபம் இல்லாமல், கடும் சொற்களை கூறாமல் ஒற்றுமையுடன் சுவாமியை வணங்க வேண்டும். அன்று குடும்பத்தில் இருப்போர் மது அருந்துதல், மாமிசம் சாப்பிடுதல் கூடாது. இதை அவசியம் பின்பற்றவும். வாழ்க வளமுடன் நலமுடன். திருச்சிற்றம்பலம். கே. மகாலிங்கம் ஐயர், அரகண்டநல்லூர்.